நாங்கள் தவறு செய்தால் நீங்கள் திருத்த வேண்டும் என்கிறார் கி.வீரமணி. தி.க ஆசாமிகளின் போலி பகுத்தறிவை சுட்டிக் காட்டினால் திருந்தக்கூடிய ரகமா கி.வீரமணி என இந்த காணொலியில் பார்ப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. கி.வீரமணி தம் பிறந்த நாளை முன்னிட்டு டிசம்பர் 3 20 நாள் விடுதலையில். ஆரிய தொற்று நோய்க்கு ஒரே மாமருந்து பெரியார் திராவிடம். இந்த தத்துவத்தை எங்கும் கொண்டு போய் சேர்ப்போம். என்கிற தலைப்பில் வந்த பேச்சில் கி.வீரமணி கூறியது. சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஆரம்ப பால பாடம் ஒரே வரிதான். திருந்து அல்லது திருத்து. ஒன்று நீங்கள் திருந்தவேண்டும். அல்லது அது தவறானால் எங்களை திருத்தட்டும். இதே போல் பலமுறை கி.வீரமணி தாங்கள் திருந்த தயாராக இருக்கிறோம். தங்களை திருத்தத்தான் ஆட்களே இல்லை எனும் பொருள்பட பேசியிருக்கிறார். ஒரு தவறை திருத்திக் கொள்ளவும் முதலில் அறிவு வேண்டும். தாம் தவறு செய்துள்ளோம் என்பதை ஒருவன் உணர்கிற அறிவை பெறும்போதுதான். அவன் திருந்துவதற்கான முதல் வாய்ப்பின் கதவு திறக்கப்படுகிறது. இதுவரை தங்கள் தவறுகளை முரண்பாடுகளையென்றேனும் ஈ.வே. ராவாதிகள் ஒப்புக் கொண்டிருக்கிறார்களா. தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு முதலில் அவர்களுக்குள்ளதா. எவ்வளவுக்கெவ்வளவு முரண்பாடான முட்டாள்தனங்கள் அவர்கள் பகுத்தறிவில். ஏன் இதுவரை தங்கள் போலி பகுத்தறிவை விட்டொழிக்கவில்லை. சொந்த அறிவில் சிந்திக்கிறவனுக்கு தான் பிறர் சுட்டிக்காட்டும் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புள்ளது. ஈ.வே. ராமசாமி காட்டிய பாதையில் நடப்பதே பகுத்தறிவு. எனக்கு சொந்தப் புத்தி தேவையில்லை ஈ.வே. ராமசாமி தந்த புத்தி போதும் எனக் கூறும் கி.வீரமணி போன்ற மூளை மழுங்கி பேர்வழிகளிடம். ஐயா உங்கள் யோக்கியதையில் இது மாதிரியான தவறுகள் பிழைகள் இருக்கிறது. நீங்கள் போலி பகுத்தறிவாளனாய் இருக்கிறீர்கள். உலக அமைதிக்கே அச்சுறுத்தலாய் சவாலாய் இருக்கும் பயங்கரவாதத்தைப் பற்றி பேசும்போது கூட மதம் பார்த்து பேசுகிறீர்கள். கோவை குண்டு வெடிப்பைப் பற்றி பேச சொன்னால் உங்கள் கால்கள் ஏன் நடு நடுங்குகிறது.
ஒரு குண்டு வெடிப்பை கண்டிக்கவும் மதம் பார்க்கிற நீங்கள் எவ்வளவு பெரிய ஒழுக்கம் கெட்ட பகுத்தறிவுக்கு சொந்தக்காரராய் இருக்கிறீர்கள் என சொல்லி இந்த இழிகுணத்திலிருந்து திருந்துங்கள் என சொன்னால் கி.வீரமணி தானாக திருந்திவிடுவாரா? நிச்சயம் மாட்டார். என்ன செய்வார் என்றால், கொஞ்சம் இருங்கள் என சொல்லிவிட்டு பெரியார் திடல் சென்று ஈ. வெ. ராமசாமியிடமும் மணியம்மையிடமும் உத்தரவு வாங்கிக் கொண்டு தான் திருந்த வேண்டும் என்றல்லவா சொல்வார். ஆன்மீகவாதிகளை போல் ஈரோட்டு கண்ணாடி காரர்கள் இன்னும் ராமசாமி கோவிலில் பூ போட்டு பார்க்கவில்லை. அவ்வளவுதான். உதாரணத்திற்கு நாம் கி.வீரமணி ஒரு பத்திரிகை ஆசிரியராகவும் இருப்பதால் அதிலாவது பித்தலாட்ட குணமில்லாது நேர்மையான அறிவு கொண்டு இருங்கள் முதலில் அதில் மட்டுமாவது திருந்த முயற்சியுங்கள் என்போம். கி.வீரமணி ஒரு அயோக்கியனைப் போலிருந்தது தான் பத்திரிகை நடத்துகிறாரா என்கிற கேள்வி உடனடியாக எழுமில்லையா? நாம் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்கிறோம். நாம் சொல்வது பொய்யா மெய்யா கி.வீரமணி திருந்த வேண்டிய நபர்தான் திருத்தப்பட வேண்டிய நபர் தான் என்பது புரியும். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. திமுக முன்னாள் மேயர் கணவர் உள்பட மூன்று பேர் வெட்டி கொலை. என்கிற தலைப்பில் ஜூலை 24 2019 நாள் விடுதலையில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. நெல்லையில் துணை மேயராக இருந்த உமா மகேஸ்வரி மற்றும் அவர் கணவர் பணிப்பெண் என மூவரும் கொடூரமாய் வெட்டி கொல்லப்பட்டனர். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. என கி.வீரமணியாலும் கி.வீரமணியின் பத்திரிகையாலும் வர்ணிக்கப்பட்ட உமா மகேஸ்வரி படுகொலைக்கு காரணமானவனை சில தினங்களிலேயே காவல்துறை கண்டு பிடித்தது. அறிவு நாணயமுள்ள பத்திரிகை ஆசிரியராக கி.வீரமணி இருந்தாரேயானால் கொலை செய்தவனை கண்டுபிடித்த செய்தியை போட வேண்டுமா? வேண்டாமா? ஆனால் கொலையாளி பிடிபட்ட விபரத்தை பிரசுரிக்கவில்லை. ஏன் கி.வீரமணியின் பத்திரிகை பிரசுரிக்கவில்லை? முன்னாள் திமுக பெண் மேயர் உமா மகேஸ்வரி உள்பட மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான சீனியம்மாள் மற்றும் அவரது மகன் கார்த்திகேயனும் அதே திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதால் கூட்டாளியை காப்பாற்றும் பொருட்டு தி.க. காரன் அந்த செய்தியை வெளியிடவில்லை. உட்கட்சி மோதலால் ஒருவனை ஒருவனை வெட்டிக் கொண்டு சாய்ப்பான். கி.வீரமணியோ தன் அரிப்புத்தீர சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்று செய்தி போட்டு சுய இன்பம் அடைவார்.
காவல்துறை சட்டம் ஒழுங்கை காக்க கஷ்டப்பட்டு கொலையாளியை பிடித்தாலும். அந்த செய்தியை போட வேண்டும் என்கிற அறிவும் இருக்காது. பிறகெதற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என கேலி பேச்சு பேச வேண்டும். முதல் நாள் ஒரு செய்தியை வெளியிடுகிறாய். மறுநாள் அது சம்பந்தமாக மற்றொரு செய்தி தொடர் செய்தியாக வந்தால் அதை பிரசுரிக்க வேண்டாமா. பிரசுரிக்க மறுக்கிற உங்களை பார்த்து என்னையா பத்திரிகை ஆசிரியர் நீங்கள் என கேட்டால் அதிலென்ன பிழை இருக்க முடியும். யோக்கியமுள்ள பத்திரிகை ஆளாக இருந்தால் நாங்கள் ஏன் உங்களை குத்தஞ் சொல்ல போகிறோம். திருந்த சொல்ல போகிறோம். கி.வீரமணி இப்போது நினைப்பார் தேவையில்லாமல் திருந்துகிறோம் என பேசி வாயைக் கொடுத்து எதையோ புண்ணாக்கிக் கொண்டோமே என. அ.தி.மு.க. வினர் அந்த படுகொலையை செய்திருப்பார்கள் என்கிற நப்பாசையில் இருந்திருப்பார் போலும் கி.வீரமணி. அந்த ஆசையில் மண்ணள்ளிப் போட்டுவிட்டான் தி.மு.க. காரன். இத்தகைய அறிவு கொண்ட பத்திரிகையாசிரியரை அயோக்கியன் என நாம் சொன்னால் என்ன தவறிருக்க முடியும். மேற்கண்ட ஆசிரியரின் அயோக்கியத்தனத்தைக் காண்கையில் நாம் ஒரு போதும் தொற்றை ஆரியத் தொற்று திராவிடத் தொற்று என தி.க. வினரைப் போல் முட்டாள்தனமாக பிரிக்க மாட்டோம். நமக்கு அவை ஒட்டுண்ணி. பரவக்கூடியது. நம் அறிவை சமூகத்தை பாழ்படுத்தக்கூடியது. அது ராஜாஜியால் வந்தால் என்ன. ராமசாமியால் வந்தால் என்ன. ஒழிக்கப்பட வேண்டியதை ஒழித்துதானே தீர வேண்டும். இனமான கி.வீரமணியும் திருந்ததானே வேண்டும். கி.வீரமணியின் பிறந்தநாள் பரிசாக நாம் சரியாக பதில் தந்திருக்கிறோம் என்பதோடு நல்லறிவு பெற வேண்டி சரியான பரிசே தந்திருக்கிறோம் எனதான் சொல்வோம். பணம் தந்தால் செலவாகிவிடும் இனிப்புகள் தந்தால் வயிற்றுக்குள் போய் மலமாய் வெளியே வரும். அதனால் நாம் அறிவை ஆக்கப்பூர்வமான சிந்தனையை இனமான கி.வீரமணிக்கு பரிசாய் தந்துள்ளோம். ஈ. வே. ராமசாமியே அந்த நல்லறிவை கற்றுத்தரவில்லையே. இனியாவது கி.வீரமணி திருந்தி நேர்மையான ஆசிரியராக இருப்பார் என நம்புவோம்.